வணக்கம், welcome to Magizh foods. பட்டுன்னு தலைவலி நிற்கணுமா? சட்டுன்னு ஒரு தைலம் நம்மளே வீட்டில் ரெடி பண்ணலாங்க. இது எது வச்சு பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஓம உப்பு, புதினா உப்பு, பச்சை கற்பூரம், இது மூணையும் சம அளவு வாங்கிட்டு வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் மூணையும் கொட்டி கலந்து நல்லா குலுக்கி கொஞ்ச நேரம் வச்சிட்டிங்கன்னா அது தைலமாக மாறிடும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா இப்போ ஓம உப்பு ஐம்பது கிராம் இதில் போட்டோம். நான் ஐம்பது கிராம் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பத்து கிராம் இருபது கிராம் அப்படி தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாம். அடுத்தது புதினா உப்பு ஐம்பது கிராம். அடுத்து பச்சை கற்பூரம் ஐம்பது கிராம். இதை நல்லா டைட்டாக மூடிட்டு கொஞ்சம் நல்லா அப்படி குலுக்கணும். இப்படி நல்லா குலுக்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இந்த தன் லிக்யூடாக மாறிட்டே வரும். குலுக்க குலுக்க ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா குலுக்கிட்டு நல்லா ஒன்றான பிறகு குலுக்கும்போது பாட்டிலை நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. குலுக்கிட்டு இப்படி வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா தைலமாக மாறிடும் அந்த இது. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லிக்யூட் ஃபார்மேட்டில் வந்துகிட்டே இருக்கும். ஒரு இருபது நிமிஷம் டு அரை மணி நேரத்துக்குள்ளே எல்லாமே லிக்யூடாக மாறிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் நம்ம வச்சுருந்துட்டு அடுத்த நாள்லேருந்து நம்ம தைலத்தை பயன்படுத்திக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா லிக்யூட் ஃபார்மில் மாறிக்கிட்டே வருது. இன்னொரு கால் மணி நேரம் இருந்துச்சுன்னா எல்லா அந்த கிறிஸ்டல்ஸ் ஃபுல்லாகவே இந்த லிக்யூட் ஃபார்மட் ஃபார்மேட்டுக்கு வந்துடும். அதாவது தலைவலிக்கு மட்டும் இல்லைங்க, கால் வ முழங்கால் வலி, இந்த மாதிரி எல்லா வலிகளுக்கும் ஒரு சிறந்த நிவாரணி. ஒவ்வொரு வீட்லேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு தைலம் இந்த இது. நம்மளே ஈஸியாக தயாரிச்சுக்கலாம். இந்த ஓம உப்பு, புதினா உப்பு, பச்சை கற்பூரம், இது மூணும் பார்த்தீங்கன்னா இந்த எசன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கடைகளில் கேட்டாலே கொடுத்துருவாங்க. இல்லாட்டி கெமிக்கல்ஸ் கடைகளில் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இது தைலம் இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கு இந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாம் கரையிறதுக்கு. இது இந்த அப்படி ரெடியான பிறகு இந்த மாதிரி சின்ன இதில் நம்ம ஊற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்ம ஹேண்ட்பேக்கில், வீட்டில் ஒன்று, ஹேண்ட்பேக்கில் ஒன்று, இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். தலைவலியெல்லாம் ஒரு அரை மணி நேரத்தில் உடனே விட்டுருங்க. தலைவலி மட்டும் இல்லை, கழுத்து வலி, கால் வலி, முழங்கால் வலி எல்லா இதுக்குமே இதை பயன்படுத்திக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.